gujarattitans டீமுக்கு எதிரான ipl 7வது போட்டியில் chennaisuperkings team 63 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. Gujarat Titans and chennaisuperkings டீமுக்கு நடுவில் இன்னைக்கு 7வது ipl போட்டி நடந்தது. அதுவும் MA Chidambaram ஸ்டேடியத்தில் நடந்துட்டு வந்தது. இதில் டாஸ் வின் பண்ண குஜராத் டீமோட கேப்டன் ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாரு. ஸோ csk ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. இதில் rachinRavindra ஃபர்ஸ்ட் அடிச்சு கொடுக்க அதையே பிடிச்சு சிவம் துபேயும் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிச்சாங்க. அதில் அவர் 51 ரன்கள் எடுத்து கொடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. csk டீம்ல மட்டும் 11 சிக்ஸர்கள் அடிக்கப்பட்டிருக்கு. கடைசியா csk 20 ஓவர்களில் 6 விக்கெட்கள் இழந்து 206 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தது. அதுக்கப்புறம் 207 ரன்களை கோலா வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ண gujarattitans team பேட்டிங் பண்ணாங்க. இதுல shubmangill 8 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. அதுக்கு பிறகு தீபக் சாகர் வீசின பந்து விருத்திமான் சாஹா ஹெல்மெட்டை பதம் பார்த்துருச்சு. அடுத்த பந்திலேயே சஹா 21 ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாரு. இவரை தொடர்ந்து வந்த விஜய் சாகர் 12 பந்துகள்ல ஒரு சிக்ஸர் உட்பட 12 ரன்கள் மட்டும்தான் அடிச்சு DarylMitchell பந்துல விக்கெட் கீப்பர் தோனி கிட்ட கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. இதை அடுத்து வந்த டேவிட் மில்லர் 21 ரன்கள்ல வெளியேற அஸ்மத்துல்லா உமர் சாய் 11, ராகுல் திவேதியா 6 அண்ட் ரஷீத் கான் 1 வரிசையா சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டு வந்தாங்க. இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, தமிழக வீரர் சாய் சுதர்சன் இம்பாக்ட் வீரரா களமிறங்கினாரு. ஆனா அவரு 31 பந்துகள்ல 3 பவுண்டரி உட்பட 37 ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. கடைசி வரைக்கும் இவரு ஒரு சிக்ஸர் கூட அடிக்கல. குஜராத் டீமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மொத்தமே 3-3 சிக்ஸர் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டை விட ரொம்பவே மோசமா விளையாடி இந்த போட்டியில குஜராத் 20 ஓவர்கள்ல 8 விக்கெட்டுகளை இழந்து வெறும் 143 ரன்கள் மட்டுமே எடுத்து 63 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த போட்டியில வின் பண்ணதன் மூலமா csk ஹோம் மைதானத்துல 2வது வெற்றியை பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் லீக் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் டீமை வீழ்த்தினதில்லை அப்படின்ற ஒரு வரலாற்றை manjalboys இன்னைக்கு மாத்தி எழுதியிருக்காங்க. csk டீம்ல தீபக் சாகர், துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தாபிஜுர் ரஹ்மான் இவங்க எல்லாருமே தலா 2-2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காங்க. DarylMitchell and Matheesha Pathirana இவங்க ஒரு ஒரு விக்கெட்டை கைப்பற்றிருக்காங்க.